சின்ன தம்பி சுந்தர் அவனுடைய கிரிக்கெட் பந்தை எடுத்து மட்டையால் தட்டி தட்டி விளையாடி கொண்டிருந்தான். மணி வந்தவுடன், வா அண்ணா, நாம் இருவரும் சேர்ந்து விளையாடுவோம் என்று அழைத்தான். டேய், அது என்னுடைய பந்து, அதை ஏன் எடுத்தாய் என்று மணி அந்த பந்தை பிடுங்கிக் கொண்டான். நீ தான் அன்றைக்கு சிக்ஸர் அடிக்கிறேன் என்று சொல்லி என்னுடைய பந்தை எங்கேயோ அடித்து விட்டாய், அதை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இப்பொழுது ஒரு பந்து தான் இருக்கிறது, இருவருமாக சேர்ந்து விளையாடலாம் என்று நான்காம் வகுப்பு படிக்கும் சுந்தர் சமாதானமாக கூறினான். அதெல்லாம் முடியாது, இது என்னுடைய பந்து என்று சொல்லியபடியே அந்த பந்தை எடுத்துக்கொண்டு தோட்டத்தின் மற்றொரு பக்கத்துக்கு சென்று விட்டான். சுந்தர் ஓ என்று அழ ஆரம்பித்தான். அம்மா வெளியே வந்தார்கள். அம்மா அம்மா, அண்ணா என் பந்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டான், என்னை விளையாட்டில் சேர்த்து கொள்ள மாட்டான் என்கிறான் என்று சுந்தர் அடுத்தபடியே கூறினான். சின்ன தம்பியிடம் அன்பு காட்ட வேண்டுமா என்று அம்மா மணியை கடிந்து கொண்டார்கள். மணி பந்தை சுந்தரிடம் எடுத்துக் கொடுத்துவிட்டு தலை குனிந்தபடியே வீட்டுக்கு சென்று விட்டான். அன்றிரவு சாப்பாட்டு மேசையில் சண்டை வந்துவிட்டது. அம்மா பூரி செய்திருக்கிறார்கள். அம்மா இன்னும் வேலையிலிருந்து திரும்பவில்லை. ஒவ்வொரு தட்டிலும் நான்கு பூரிகளை உருளைக்கிழங்குகளை வைத்துவிட்டு அம்மா அடுத்தபடியே பண்ணபடி உள்ளே சென்று விட்டார். மணி வாவென்று பூரிகளை தின்றுவிட்டான். அவனுக்கு இன்னொரு பூரி சாப்பிட வேண்டும் என்று இருந்தது. அம்மாவிடம் கேட்டான். அவர்கள் தருவார்கள். ஆனால் அவர்களிடம் கேட்க அவனுக்கு வெட்கமாக இருந்தது. அதனால் சுமதியின் தட்டிலிருந்து ஒரு பூரியை நைசாக எடுத்து விட்டான். ஆனால் சுந்தர் அதை பார்த்து விட்டான். பெரிய சண்டையே உண்டாகிவிட்டது. அங்கே வந்த அம்மா, ஏண்டா என்னிடம் கேட்டால் எத்தனை பூரி வேண்டுமானால் கொடுத்திருப்பேனே என்று மணியை கண்டு கொண்டார்கள். அதற்கு போதும் அம்மா உடனே தன்னுடைய அறைக்கு சென்று முழங்காற்படியிட்டு விட்டார். தன்னுடைய பாவங்களை ஒவ்வொன்றாக அறிக்கையிட்டார். அன்பு இயேசுவே, என்னுடைய பாவங்களை மன்னித்தருளும், நான் உம்மை என் இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு சுத்தமான இருதயத்தை கொடுத்தருளும், உம்முடைய ஆவியானவரை அனுப்பி என்னை பாதுகாத்தருளும் என்று கண்ணீரோடு ஜெபித்தார். ஜெபித்து முடித்த உடனே அவனை கண்ணீர் மறைந்து விட்டது. மனதில் சந்தோஷமும் சமாதானம் நிலைத்திருந்தது. வெளியே வந்த அவன் அம்மாவிடம், அம்மா, எனக்கு இன்று இரண்டு பூரி வேண்டும், கொடுப்பீர்களா என்று கேட்டான். அவன் முகம் பிரகாசமாக இருப்பதை அம்மா கவனித்தார்கள். அவன் கிறிஸ்துவின் பிள்ளையாக மாறிவிட்டது அவர்கள் அறிந்துவிட்டார்கள். அம்மா அவனுக்கு இரண்டு பூரிகளை கொடுத்தார்கள். அவன் மரம் மனம் திரும்பியதற்காக தேவனுக்கு நன்றி கூறினார்கள்.
கதையின் மூலமாக நாம் நமது பாவங்களை அறிக்கையிட்டு கிறிஸ்துவை நமது இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது தேவன் நமது பாவங்களை மன்னித்து நமக்கு சுத்தமான இருதயத்தை கொடுக்கிறார். நம்மை பலப்படுத்தும்படி தமது பரிசுத்த ஆவியானவரை நமக்கு அருளுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்தும் போது நாம் மறுபடியுமாக தவறுகளை செய்ய மாட்டோம். சங்கீதம் ஐம்பத்தொன்னு பத்து. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைபரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். ஆமென்.